வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மோர் குழம்பு, அதாவது மாங்காய் மோர் குழம்பு, இந்த வெயிலுக்கு நல்லா ஒரு வயிற்றுக்கு இதமாக உடம்புக்கு குளுமையாக இருக்கிறதுக்காக மோர் குழம்பு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதை மாங்காவை போட்டு நல்லா ஒரு புளிப்பு இல்லாமல் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி மாங்காய் போடுறதுனால புளிப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். அந்த புளிப்பு இல்லாத அளவுக்கு நம்ம எப்படியெல்லாம் அந்த உள்ள என்னென்ன பொருட்கள்லாம் சேர்மானம் சேர்த்து எந்த அளவுக்கு சட்டுன்னு, அதாவது இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு எளிமையான முறையில் தான் நம்ம இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கோம் இந்த மோர் குழம்பு. அது வந்து நல்லா சாதத்தில், சுடு சாதத்தில் போட்டு அப்படி விசறி சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு நல்லா ஒரு அமிர்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதை வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூனு துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூனு பச்சரிசி, 1/4 டேபிள் ஸ்பூனு உளுந்து, இது மூணையும் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த இதை நான் கழுவிட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகா, இஞ்சி துண்டு சின்னதாக, ரொம்பவும் கூடிடக்கூடாது, சின்னதாக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது பூண்டு ஒரு 7 பல் இந்த மாதிரி உரிச்சு வச்சுக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துருங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். தேங்காய் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன தேங்காய், அதில் அரை முறி தேங்காய், அதை அப்படியே நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நான் துருவினது இந்த தேங்காய் தான், இந்த அளவுக்கு தான். அதே அளவுக்கு மாங்காய் துருவல், மாங்காய் நல்லா கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன் நான். இந்த ஊசியாக இருக்குள்ளே அந்த மாங்காய், அதை எடுத்து நான் அந்த வெள்ளையாக பச்சையாக இருக்கக்கூடிய அந்த மேத்தோலை லைட்டாக சீவிட்டு நல்லா துருவி தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துருக்கணும். அதே மாதிரி மாங்காவும் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து மோர் குழம்பு தாளிக்க போகிறோம். அந்த மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு இந்த அளவுக்கு நல்லா பொரியணும். எப்பயுமே நம்ம சமையலில் வந்து தாளிப்பில் வந்து கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் மற்றதை போடணும். ஒரு அரை டீஸ்பூனு உளுந்து, அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு 5 காஞ்ச மிளகா, அதையும் போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருக்கும், அதையும் வெட்டி உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கீட்டு கீட்டாக வெட்டி உள்ளே சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு, பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு. நம்ம இந்த இடத்துல பேஸ்ட் அடித்து வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை மாங்காய் தேங்காய் எல்லாம் போட்டு பருப்பெல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு ஜாருக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு ஜாருக்கு அந்த ஜாரை கழுவி ஒரு ஜாரு தண்ணி சேர்த்துருவோம். நீங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் அரை டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் தேவையான அளவு கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பேஸ்டெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்த உடனே அதுக்கடுத்து நம்ம தயிர், இந்த தயிரை வந்து 250 ml எடுத்திருக்கேன். 250 எடுத்து 50 ml தண்ணி சேர்த்து நல்லா அதை கடைஞ்சி வச்சுருக்கேன் நைஸாக. அந்த கடைஞ்சி வச்சதை இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லியில் நல்லா முணுக்கி வச்சு அதை கடைசியாக நல்லா தூவி விட்டு நம்ம அவ்வளோதான், மோர் குழம்பு தயாராகிருச்சு. சோறு வந்து நல்லா சுட சுட கப்பு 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 கப்புன்னு ஆவி வரணும். ஆவி வரும்போது அந்த மாதிரி சோறை தட்டில் எடுத்து போட்டு நல்லா லைட்டாக ஊற்றினாலும் போதும், ஒரு கரண்டி ஊற்றினாலும் போதும், நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட. லேசாக வெறும் நாப்பில் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதுக்கு நம்ம வடகம், இது நம்ம வீட்டில் போட்ட வடகம் தான். இந்த மாதிரி வடகம், ஒரு அப்பளம், இல்லைன்னா ஒரு வத்தல், மாங்காய் ஊறுகாய், அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா சும்மா செம்மையாக இருக்கும். சுவை, அந்த நாவு வந்து சுவையை தேடி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்மளோட சமையல் கலை. அந்த சமையல் கலையில் நம்ம ஒவ்வொரு வரிசையாக நிறையா பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நம்ம சுவையை தேடி தேடி போய்கிட்டே இருக்கோம். இதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. ஊறுகாய், இது என்ன ஊறுகான்னா கேரட், மாங்காய், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு ஒரு ஊறுகாய் தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். நல்லா அருமையாக இருக்கும் ஊறுகாய். இந்த ஊறுகாய் எளிமையான விஷயந்தான். கொஞ்சமாக தேவைத்தக்கன நம்ம வீட்டில் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சட்டுன்னு போடக்கூடிய ஊறுகாய் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட்லாம். நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு சூடாக இருக்குது. இந்த ஒரு உருண்டை உருட்டி நீங்கள் கேட்கலாம், என்ன மாங்காய் போட்டிருக்கோம் புளிப்பாக இருக்குமான்னு. நீங்கள் நினைக்கலாம், மோர் வந்து நம்ம தயிர் வந்து புளிப்பாக இருக்கும், மாங்காய் புளிப்பாக இருக்குமே, ரெண்டும் போட்டீங்களே அப்படின்னு கேட்கலாம். தயிர் வந்து புளிக்காத தயிர் முதல் நாள் ஊற்றி வச்சுருப்போம். காலையில் அந்த அளவுக்குலாம் புளிச்சிருக்காது. அந்த தயிர் இருந்தாலே போதும். மாங்காய் வந்து கொஞ்சமாக நம்ம சொன்ன அளவுகளில் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா அந்த மோர் குழம்பு புளிக்காது. இந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்கும். ஒரு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதேமாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.